அங்க போ, சரியா? இத வந்துட்டேன், ஓடோடி வந்தேன், இப்படி பண்ணிட்டீங்களே, அப்படிதானே? சொல்லக்கூடாது. ஆமா, வாமா மின்னன் அப்படிதான். அங்க இருப்பேன், இங்க இருப்பேன், எங்க இருப்பேன், எங்க வேணா இருப்பேன். ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வந்துருவேன். நீங்களும் பின்னாடியே வந்துடணும். எப்படி அகில் நாளைக்கு லீவா இல்ல ஒர்க்கா? நமக்கு டென்ஷன் ஆகுது, ஏதாவது ஒரு வேலை இருந்துட்டே இருக்கு. வீட்டுல இருக்க முடியுதா? பரவாயில்ல, ஃபேக் ஐடி தொல்லை இல்லாம இருந்தா சரி. ஹாய், டார்ச்சரா இருக்கு ஃபேக் ஐடி பிரச்சனை. அந்த ஐடியில் லைவ் போட்டால் ஃபேக் ஐடி திட்ட முடியல, அது ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. ரெஸ்ட் எடுங்க நல்லா சாப்பிட்டுட்டு. ஓகே, நாளைக்கு வெளியில போற வேலை இருக்கு, சீக்கிரமா போகணும். நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் வேலை இருக்கு. வீ வீட்டு வெளியில போய் வெளியில போற வேலை இருக்கு. ஸோ அது வந்து கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது, ரெஸ்ட் இருக்காது. காலையில் சீக்கிரம் எழுந்திரிக்கணும். சண்டே ஒரு நாள் கூட லேட்டாக எழுந்திருக்க முடியாது. ஓ மண்டை பிச்சுக்குது எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியல. சரி பார்ப்போம் என்ன பண்ணுறது, போய் தானே ஆகணும். நம்ம வேலை நம்ம செஞ்சு தான் ஆகணும், அதனால போய் தான் ஆகணும். நாளைக்கு முடிச்சே ஆக வேண்டிய வேலை, பார்த்து முடிச்சிடலாம். நம்ம கதை தெரியுமா தெரியாதா அகில்? இன்னும் நீ புதுசா மாதிரியே பேசுற. நமக்குலாம் இல்லை. டேடிமா அந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் கிண்டி விடுறியாம்மா?
ஆகாஷ், நான் இன்னும் சாப்பிடலப்பா, சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டாச்சா? ஆ, வேற நல்லா இருக்கா? சாப்பிட்டு பார்க்காமலே சொல்ற. ஓ, பார்த்தாலே தெரிகிறதா? அகில் வேற லெவல் போ. பேர் வச்சதும் சொல்லிடுறோம்ப்பா. சரி, ஆஃப் பண்ணிடு, அவ்வளோதான். வேணாம் டாடி, சாப்பிடலாம். முப்பாத்தா நல்லா இருக்காப்பா. ஆகாஷ் டாடிமா, எனக்கு பேரு முப்பாத்தாவா? அகில் வந்து வேற ஒருத்தர் கேட்டாரு, அவர்கிட்ட பேர் சொல்றாரு. ஆகாஷ்னு ஒருத்தர் பேர் கேட்டவர்கிட்ட சொல்லியிருக்காரு.
நக்கலியா உனக்கு அகிலா?
இல்ல இல்ல, அந்த ஆகாஷ் வந்து கேட்டது கொஞ்சம் நக்கலா தான் இருக்கு.
பிரியா குரு இருக்காரா போயிட்டாரா?
அந்த லைன்ல இருந்து இங்க வந்தேன். பிரியாகுரு அடுத்து எந்த லைன்ல இருக்காருன்னு தெரியல. அகில் மட்டும் கண்.